வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் Shenkottai க்கு மேல் பக்கம் புளியரை செக் போஸ்ட்டுக்கு வடக்கு பக்கமாக பகவதிபுரம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டியே ஒரு 3 ஏக்கர் மாந்தோப்பு தென்னை மரங்கள் ப்ரைவேட் ஃபால்ஸ் அடங்கிய ஒரு தோட்டம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. நம்ம இடத்துக்கு நடுவில் ஃபால்ஸ் போகுது. இது நம்ம பகவதிபுரம் போகிற ரோடு, வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டியே இருக்குது. ரொம்ப ரம்மியமான இயற்கை எழில் சூழ்ந்த கிராமம் பகவதிபுரம். புளியரைக்கு அடுத்த வடக்கு பக்கமாக இருக்குது. இது பகவதிபுரம் ரயில்வே ஸ்டேஷன், தமிழ்நாட்டோட கடைசி ரயில்வே ஸ்டேஷன். இதுக்கு அடுத்து கேரளா, இதுக்கு அடுத்து தான் நம்ம தோப்பு இருக்குது. இந்த இடத்துல இருந்து வீடுகளுக்கு அடுத்த வடக்கு பக்கமாக நம்ம தோப்பு இருக்குங்க. ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பர் தோப்பு. இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த வடக்கு பக்கம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 100 மீட்டர் தான் இருக்கும் நம்ம தோப்பு. நம்ம தோப்புக்கு கிழக்கு பக்கம் போகிற கால்வா. நம்ம தோப்பை சுற்றி ஃபுல்லாக மின்சார வேலி அமைச்சிருக்காங்க. இதுதான் நம்ம தோப்பு. அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பாதை இருக்குது, ப்ராப்பராக ஒரு பாதை இருக்குது. இதுதான் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வர்ற பாதை. நம்ம தோப்பு சுற்றி ஃபுல்லாக மின்சார வேலி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம தோப்புக்குள்ளே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. மொத்தம் இந்த தோப்பு 20 ஏக்கர் கூட இருக்குது. உங்களுக்கு 3 ஏக்கர் 4 ஏக்கராக ஸ்ப்ளிட் பண்ணி தராங்க. ப்ராப்பராக ஒரு பாதை அரேஞ்ச் பண்ணி. இதுக்குள்ளே ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸும் இருக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ப்ரைவேட் ஃபால்ஸ், மாமரங்கள், தென்னை மரங்கள், இஞ்சி, எல்லா வகையான மரங்களோட இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மாமரங்கள் எல்லாமே நல்லா பெரிய பெரிய மாமரங்கள், நல்லா காய்ப்பில் இருக்குது. வெஸ்டர்ன் காட்ஸ் ஒட்டியே ஒன்று வருது. ஸோ தண்ணி பாசனம் தேவையே இல்லை. அடிக்கடி மழை பெய்யும். நல்ல செழிப்பான ஏரியா. நம்ம தோப்புக்கு வடக்கு பக்கமாக மலை இருக்குது. இந்த மலையிலேருந்து வர்ற தண்ணி நம்ம இடத்துக்குள்ளேயே ஒரு சின்ன ரிவர் மாதிரி வருது. அதிலே ஃபால்ஸ் மாதிரியே இருக்குது ஆல்ரெடி. நம்ம தோப்புக்குள்ளே உள்ள மாமரங்கள் எல்லாமே பெரிய பெரிய மாமரங்கள் எல்லாமே காய்ப்பில் இருக்குது. இந்த தோப்போட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். அவங்க சொன்ன ரேட்லேருந்து கம்மி பண்ணி பேசி வாங்கி தரோம், நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். விவசாயம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக இருக்கும். தென்னை மரங்கள் எல்லாமே பெரிய பெரிய தென்னை மரங்கள் எல்லாமே காய்ப்பில் இருக்குது. இது பகவதிபுரம் ரயில்வே ஸ்டேஷன். பகவதிபுரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் நம்ம தோப்பு இருக்குதுங்க. பகவதிபுரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒட்டியே ஒரு சப்வே வருது. சப்வேலேருந்து பக்கத்தில் நம்ம இடம் அமைஞ்சிருக்குது.
இந்த ட்ராக்கை ஒட்டியே பாதை வருது. இந்த தென்னை மரங்களாக நிற்கிறது வழியாக தான் நம்ம தோப்புக்கு வர்ற பாதை. ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 100 மீட்டர் கூட கிடையாது, 50 மீட்டர் தான் இருக்கும். நம்ம தோப்பு வந்துடலாம். ஸ்டேஷன்லேருந்து பாதை இருக்குது நம்ம தோப்புக்கு. தென்னை மரங்கள், மாமரங்கள், இஞ்சி இந்த மாதிரி ஒரு நல்ல தோப்பு. நம்ம தென்காசி மாவட்டம் Shenkottai க்கு மேல் பக்கம் கேரளா பார்டரை ஒட்டி பகவதிபுரம், புளியரை கிராமத்தை ஒட்டி பகவதிபுரம் கிராமம் ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டியே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. இந்த தோப்போட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். 3 ஏக்கரா வாங்கிக்கலாம், 4 ஏக்கரா வாங்கிக்கலாம், 5 ஏக்கரா வாங்கிக்கலாம். ஒரு சூப்பரான தோப்பு உங்களுக்கு சொந்தமாக்கிடுங்க. நம்ம வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டியே. நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இருக்க ஃபார்ம் ஹவுஸ், நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பக்கத்துலேயே ஃபால்ஸ் இருக்குதுங்க. சூப்பரான இடம். இது நீரோடை நம்ம தோப்புக்குள்ளே போய்கிட்டு இருக்குது. அதிலே சிம்பிளாக ப்ரைவேட் ஃபால்ஸ் மாதிரியே இருக்குது, நேச்சுராகவே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்க நினைக்கினா கால் பண்ணுங்கள். மோர் டீட்டெயில்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக சைட் விசிட் பண்ணிட்டு டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you for வாட்சிங்.